தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கிறது. இன்றைய விடுதலையில் பல்வேறு செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. சனிவார்வாடா கோட்டைக்கு அருகே உள்ள தர்கா மசூதிகளை இடித்து தள்ள வேண்டுமாம் என்ற மாநிலங்களவை பா.ஜ.க பெண் உறுப்பினர் மேதா குல்கர்னி பேச்சுக்கு காங்கிரஸ் கட்சி உட்பட பா.ஜ.க கூட்டணி கட்சியினரும் கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளனர். ஊழலுக்கு எதிரான கண்காணிப்பு அமைப்பான லோக்பால் தனது தலைவர் மற்றும் உறுப்பினர்களுக்கு தலா சுமார் எழுபது லட்சம் மதிப்புள்ள ஏழு பிஎம்டபிள்யூ த்ரீ சீரியஸ் கார்களை வாங்குவதற்காக டெண்டர் கோரியிருப்பது கடும் விமர்சனத்தை எழுப்பியிருக்கிறது. ஊழலை கண்காணிக்க வேண்டிய உச்சபட்ச அமைப்பே இவ்வளவு பெரிய தொகையை ஆடம்பர கார்களுக்காக செலவிடுவது அதன் பொறுப்பு மற்றும் எளிமை குறித்து கேள்விகளை எழுப்பியுள்ளது. பாஜகவுக்கு கிடைக்கும் வாக்குகள் கேரளாவின் பின்பத்தை அழித்துவிடும் என்று அம்மாநில முதலமைச்சர் பினராயி விஜயன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் கண்ணூர் மாவட்ட குழு அலுவலகத்திற்கு புதிதாக கட்டப்பட்ட அலிகோடான் நினைவு கட்டடத்தை திறந்து வைத்து பேசிய போது அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். மேலும் கேரளா பொதுவாக அனைவரும் சகோதரத்துவத்துடன் வாழும் ஒரு மாநிலம். மறுமலர்ச்சி இயக்கங்களின் முறையான தொடர்ச்சி இருந்ததால் இது சாத்தியமானது. அதனால்தான் கேரளா மற்ற மாநிலங்களைப் போலல்லாமல் ஓர் முன்மாதிரியாக மாறியுள்ளது. சங் பரிவார் இதை சீர்குலைக்கும் வகையில் அதன் செயல் திட்டத்தை அமைத்துள்ளது என்று வெளிப்படையாக கூறியிருக்கிறார். உலகின் மிக மோசமாக மாசுபட்ட நகரங்கள் பட்டியலில் முதலிடத்தை டெல்லி மாநகரம் பிடித்துள்ளது. இந்தியாவில் காற்று மாசுபாடு கடுமையாக சுகாதார அச்சுறுத்தலாக உருவெடுத்துள்ளது. டெல்லியில் காற்றின் தரக்குறியீடு முன்னூற்றி ஐம்பதாக உள்ளது. இதனால் இந்தியர்களின் ஆயுள் காலம் ஐந்து புள்ளி இரண்டு ஆண்டுகள் குறைகிறதா என்றும் மதிப்பிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் பொது சுகாதாரத்துறை கவனத்திற்கு என்று ஒரு செய்தி இன்றைக்கு விடுதலை வந்திருக்கிறது. ஒன்றிய அரசின் ஜல்ஜீவன் திட்டத்தின் நிதியுதவியுடன் தமிழ்நாடு அரசின் பொது சுகாதாரத்துறையின் மண்டல நீர் பகுப்பாய்வகங்களில் தற்காலிக வேதியியலாளர்கள், ஆய்வக நுட்புணர்கள், ஆய்வக உதவியாளர்களாக பணியமர்த்தப்பட்ட நூற்றி இருபத்தி ஆறு பேருக்கும் கடந்த ஜூன் முதல் உரிய சம்பளம் வழங்கப்படவில்லை என்பதுடன் திடீரென கடந்த அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி அன்று அதிகாரிகள் கூடி முடிவெடுத்து அவர்கள் அனைவரையும் பணியிலிருந்து விடுவிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முதல் மூன்று மாதங்களில் சம்பளத்தை கூட அவர்கள் தாமதமாகவே பெற்றுள்ளனர். பதினோரு மாத தற்காலிக பணி என்றும் பணி நீக்கம் எனில் ஒரு மாதத்திற்கு முன்பே தகவல் சொல்லப்படும் என்றும் பணி ஆணையில் இருப்பினும் திடீரென அவர்களை பணி நீக்கம் செய்திருப்பது சரியானதன்று. அவர்களின் வாழ்வாதாரத்தையும் கொடுக்கப்பட்ட பணி ஆணை உறுதிமொழியையும் கணக்கில் கொண்டு அதன்படி உரிய காலத்தில் சம்பளத் தொகையை வழங்கி அவர்களை பணியமர்த்துவதே சரியானதாக இருக்கும் என்று அந்த செய்தி வந்திருக்கிறது. நதியை நாசப்படுத்துவதுதான் தீபாவளியா என்று இன்றைய விடுதலை தலையங்கம் வந்திருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தின் அயோத்தியில் உள்ள சரயு நதிக்கரையில் ஒவ்வொரு ஆண்டும் தீபாவளியின் போது லட்சக்கணக்கான விளக்குகள் ஏற்றி கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தொம்போதாம் தேதி அன்று நடைபெற்ற தீபோத்சவத்தில் சுமார் இருபத்தாறு லட்சம் அகல் விளக்குகள் ஏற்றப்பட்டன. இது உலக சாதனையாக பதிவு செய்யப்பட்டது. ஆனால் விழா முடிந்தவுடன் இந்த விளக்குகள் மற்றும் பூஜை பொருட்கள் போன்ற கழிவுகள் நதியில் கொட்டப்பட்டது. இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஆண்டு குறைந்தபட்சம் எட்டு டன் கழிவுகள் நதியில் கொட்டப்பட்டன. நதியை தாய் என வணங்கும் நாட்டில் தாயை மாசுபடுத்துவதுதான் பக்தியா என்று விடுதலை தலையங்கம் விழாவரியாக அந்த செய்தியை குறிப்பிட்டிருக்கிறது. அதை வாசகர்கள் அனைவரும் படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை இந்தியா நிறுத்தி கொள்ள வேண்டும் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் எச்சரித்துள்ள நிலையில் இவ்விவகாரத்தில் பிரதமர் மோடி மௌனம் காப்பதாக காங்கிரஸ் கட்சி கடுமையாக குற்றம் சாட்டியிருக்கிறது. பீகாரில் தேர்தல் பிரச்சாரம் சூடுபிடித்திருக்கும் நிலையில் முதல் முறையாக வாக்களிக்கும் பீகார் கல்லூரி மாணவர்கள் கல்வி மற்றும் வேலைவாய்ப்புக்கு முன்னுரிமை அளிக்கும் அரசை விரும்புவதாக தெரிவித்துள்ளனர். அயோத்தியில் நடைபெற்ற விளக்கு ஏற்றும் விழாவில் மக்கள் மீதமுள்ள எண்ணெயை மண் விளக்குகளில் சேகரிக்கும் வீடியோவை வெளியிட்ட உத்தரப்பிரதேசத்தில் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான அரசாங்கத்தையும் மாநிலத்தை வாட்டி வதைக்கும் பணவீக்கம் மற்றும் வறுமையின் யதார்த்தம் குறித்தும் செயல் தலைவர் கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். தேசிய கல்விக் கொள்கை சீர்திருத்தங்களின் கீழ் அறிமுகப்படுத்தப்பட்ட மதிப்பு கூட்டப்பட்ட மற்றும் திறன் மேம்பாட்டு படிப்புகளில் மாணவர்கள் ஆர்வம் இழப்பதால் டெல்லி பல்கலைக்கழகத்தில் முன்னணி கல்லூரிகள் கிட்டத்தட்ட ஐயாயிரம் இடங்கள் காலியாக உள்ளன. தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் தினசரி மின் தேவை பதினோராயிரம் மெகாவாட்டாக குறைந்துள்ளது. காவலர் வீர வணக்க நாளையொட்டி காவலர் நினைவு சின்னத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மரியாதை செலுத்தினார். வாரிசுதாரர்களுக்கு பணி நியமன ஆணையும் வழங்கியுள்ளார். தீபாவளியையொட்டி சென்னை மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் கடந்த மூன்று நாட்களில் இருநூத்தி இருபத்தைந்து டன் பட்டாசு கழிவு அகற்றப்பட்டுள்ளதாக சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது. மழையால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் குறித்து காணொலி வாயிலாக மாவட்ட ஆட்சித் தலைவருடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனை நடத்தியுள்ளார். நிவாரணப் பணிகளை மேற்கொள்ளும்படியும் அறிவுறுத்தியுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியால் இரண்டாயிரத்தி பதினேழில் தொடங்கப்பட்ட ஜன்தன் திட்டத்தின் கீழ் பொதுத்துறை வங்கிகளில் தொடங்கப்பட்ட வங்கி கணக்குகளில் சுமார் பதினாலு புள்ளி இருபத்தெட்டு கோடி கணக்குகள் செயல்படாத நிலையில் இருப்பது தெரிய வந்துள்ளது. வடகிழக்கு பருவமழையை ஒட்டி தமிழ்நாடு பொது சுகாதாரத்துறை இயக்குனர் சோமசுந்தரம் செய்தியாளரிடம் கூறிய தகவலானது, பருவமழை காலங்களில் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் நீர் தேங்காத வகையில் கட்டமைப்பை உறுதி செய்ய வேண்டும். தடையற்ற மின்சாரத்தை வழங்கவும் மாற்று ஏற்பாடாக ஜெனரேட்டர்களை பழுதின்றி பராமரிக்கவும் மாவட்ட சுகாதார அலுவலர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தீவிர பாதிப்பு உள்நோயாளிகள், பிரசவ தேதி நெருங்கிய கர்ப்பிணிகளை கண்டறிந்து முன்கூட்டிய மருத்துவமனைகளில் அனுமதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அரசு மருத்துவமனைகள், அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் அவர்களை அனுமதிக்க நடவடிக்கை எடுக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்று கூறியிருக்கிறார். இசையை கேட்டே பதினாறு இசையமைப்பாளர்கள் அடையாளம் கண்ட tamil வம்சாவளி சிறுவன் கின்னஸ் சாதனை புரிந்திருக்கிறார். அவனது இந்த திறமையை அசாதாரண இசைப்பரிசு என கின்னஸ் உலக சாதனை அமைப்பு பாராட்டியுள்ளது. ஹாங்காங் நாட்டில் சரக்கு விமானம் கடலில் விழுந்த விபத்தில் இரண்டு ஊழியர்கள் உயிரிழந்துள்ளனர். ஜப்பான் நாட்டின் முதல் பெண் பிரதமராக அறுபத்தி நாலு வயதான சானே தகாய்ச்சி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இதுபோன்று செய்திகளை பார்த்திடவும் பகுத்தறிவு திரைப்படம், ஆவணப்படம், குறும்படம், குழந்தைகளுக்கான காணொளிகள், ஆசிரியரின் பேட்டிகள், பொதுக்கூட்ட உரைகள் ஆகியவற்றைகளை பார்த்திட Periyar vision O T T-யை தரவிறக்கம் செய்து சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.